அன்பு சொந்தங்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கோபம் நம்ம வாழ்க்கையில் எல்லார்கிட்டையுமே காணப்படுகிற குணமான இந்த கோபம் சிறியோலிருந்து பெரியவங்க வரைக்குமே இது வந்து நம்மளை ஆளுகிறதா இருக்கிறது. இந்த கோபம் எப்படி உண்டானது? ஆதியாகமத்துல நீங்க வாசிச்சிருப்பீங்க, தேவன் மனிதனை தம்முடைய சாயலாக சிருஷ்டித்தார். சாயல் என்பது என்ன? உருவத்தை மாத்திரமல்ல, குணத்தையும் சார்ந்தது. அப்ப நம்ம தேவன் கோபமுள்ள தேவனா? இல்லை, அவர் அன்பானவரும் நீடிய பொறுமை உள்ள தேவனா இருக்கிறார். அப்ப இந்த கோபம் என்பது என்னன்னா, சாத்தான் நிமித்தம் நமக்கு வந்ததா இருக்கிறது. சாத்தான் ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்ததுனால ஜென்ம சாபமான மாம்சத்தின் கிரியை என்னாச்சு? நம்ம எல்லாருக்குள்ளுமே உண்டானது. ஆனாலும் தேவன் பாருங்க, உண்மையுள்ள நல்ல தகப்பனா இருப்பது நிமித்தம் யாரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி வேண்டும் என்று தன்னுடைய ஒரே பேரான குமாரனை தந்து இவ்வுலகத்தில் நான் இவ்வளவாய் அன்பு வைத்திருக்கிறேன் என்று நம்மளுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. நம்ம எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, நம்ம மேல தப்பு இல்லை, அவங்க மேலதான் தப்பு, அப்ப என்னுடைய கோபம் நியாயமானதுன்னு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய கோபத்தை நியாயப்படுத்துவோம். யோசிச்சு பாருங்க, பரிசு பரிசுத்த இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு பாவமும் அறியாதவர். நம்மளுடைய பாவத்தை நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டு, அவரை சாட்டையால் அடித்து, அவர் ஆடையெல்லாம் கிழித்து, அவரை அவமதித்து சிலுவையில் அறையிறாங்க. அப்ப கூட தேவன் பிதாவே இவர்களை மன்னியும்னு நமக்காக பரிந்து பேசுகிறவரா இருக்கிறாரு. அந்த இடத்துல அவருடைய கோபம் நியாயமானது. ஏன்னா அவர் எந்த தப்புமே செய்யல. அந்த இடத்துல அவர் கோபப்பட்டிருந்தா இன்னைக்கு நம்ம யாருமே இருந்திருக்க மாட்டோம். அவர் வந்து நம்மளை மன்னிக்கிற தேவனா இருக்கிறாரு. நம்ம பிறரை மன்னிக்கிறதுக்கு அந்த கோபம் என்ற கொடிய குணமான அந்த சாத்தானுடைய கிரியை நிமித்தம் பிறரை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு உண்டாகிறது. எபேசியர் நான்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் உங்கள் எரிச்சல்கள் தணிய கடவது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்பது கோபத்தினுடைய மாம்சமான கிரியையை தான் தேவன் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். காயின் பாருங்க, தன்னுடைய சகோதரன் ஆபேல பொறாமை நிமித்தம் என்ன பண்றான்? கொலை பண்ணிடுறான். கோபப்பட்டு கொலை பண்ணிடுறான். அது நிமித்தம் என்ன பண்றாரு தேவன்? அவன் மீது இரத்தப்பழியும் சாபத்தையும் கட்டளையிடுறாரு. அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன நினைப்போம்னா, கொலை செய்தால்தான் பாவம், கோபத்தின் நிமித்தம் பிறர் மனதை நோகடித்து அவர்களை நம்ம காயப்படுத்தும் பொழுது, தகாத வார்த்தையில் பேசும் பொழுது கூட அதுவும் ஒரு வகையான பாவமா இருக்கிறது. நம்ம குடும்ப உறவுக்குள்ளே நம்ம சகோதர சகோதரி உறவாக இருக்கட்டும், கணவன் மனைவி, தந்தை தாய் பிள்ளைகள் உறவாக இருக்கட்டும், கோபப்பட்டு மாச கணக்கில் வருஷ கணக்கில் கூட நம்ம என்ன பண்ணுறோம், பேசாமல் இருக்கிறோம். ஆனால் தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? உன்னுடைய கோபம் எப்படி இருக்கணும்? சூரியன் அஸ்தத்திற்கு முன்னே என்ன பண்ணணும்? நீ சமாதானமாக ஆயிடணும். உன்னுடைய எரிச்சல் என்ன பண்ணும்? தணிந்து போகணும்னு வேதத்துல நம்மளுக்கு ஒரு லிமிட்டை போட்டிருக்காரு. உன்னுடைய கோபம் எவ்வளோ மணி நேரம் தான் இருக்கணும் அப்படின்ட்டு. நம்மளுடைய வாழ்க்கையில கூட கோபத்தினால எத்தனையோ உறவுகளை நம்ம இன்னைக்கு இழந்திருக்கலாம். தேவன் இந்த வார்த்தையின் மூலம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தால், தேவன் உங்களோடு இடைப்பட்டிருந்தால், நீங்கள் உங்களுடைய கோபங்கள் எதுவா இருந்தாலும் தேவனுடைய கல்வாரி காட்சியை ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பார்க்குறப்போ உங்களுடைய கோபங்கள் எல்லாம் மறையறதா இருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்பது தேவனுடைய பிரியமா இருக்கிறது. நீங்க இப்பொழுதிலிருந்து ஒரு முடிவெடுங்க. உங்களுடைய கோபம் எப்படிப்பட்டதா இருந்தாலும், அது நியாயமா இருந்தாலும் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நீங்க அவர்களை மன்னிக்கிற போது தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்தை ரட்சித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.